அப்போ இது எல்லாமே எதை காட்டுகிறது அப்படின்னா, ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கணும். இந்த தமிழர் தேசம் கட்சியுடைய தலைவர் கே கே செல்வகுமார் எதற்காக இந்த மக்கள் மத்தியில மிகப்பெரிய விழிப்புணர்வை ஏற்படுத்தி சென்று கொண்டிருக்கிறார் என்கிற ஒரு பெரிய விஷயத்தை நம்ம புரிஞ்சுக்கணும். அப்போ இந்த மளிகை கடைக்காரன் காய் கடைக்காரனோட கையை மீறி இவங்களுக்கு பின்னாடி இருக்க அரசியல்வாதிகள் ஒருத்தனை ஒருத்த அடிச்சுக்கொள்ள இவங்க ரெண்டு பேரை பயன்படுத்த ஆரம்பிச்சிட்டாங்க பாத்தீங்களா? அதே மாதிரி ஒரு நிகழ்வு இப்ப ரீசெண்டா நடந்தது. கோவில்பட்டியில ஒரு பெரிய பிரச்சனை, பக்கத்து ஊருக்கும் அந்த ஊருக்கும் ஒரு சாமி பிரச்சனை. அப்ப அந்த சாமி பிரச்சனை வரும்போது இந்த ரெண்டு ஊரும், அதாவது நம்ம கே கே செல்வகுமார் தலைவர் அவங்க என்ன செஞ்சிருக்காங்க அப்படிங்கறத இங்க நீங்க புரிஞ்சுக்கணும். இந்த திண்டுக்கல் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய தலைமை காவல் கண்காணிப்பாளர் மரியாதைக்குரிய பாஸ்கரன் அவர்கள் உடனடியாக கே கே செல்வகுமார் அவருக்கு தொடர்பு கொண்டு அங்க இந்த பிரச்சனை இருக்கு, கொஞ்சம் தீர்க்க முயற்சி பண்ணுங்க அப்படின்னு அவங்களுக்கு போன் பண்றாங்க. அப்ப எதற்காக இந்த மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் வந்து உடனடியா தலைவர் அவர்களுக்கு போன் பண்றாங்கன்னா, அவங்க தொடர்ச்சியா காவல்துறை எல்லாம் சாதாரண நினைச்சிடாதீங்க, உளவுத்துறை மூலமாகவும் இதர தொடர்ச்சியா நம்மளை கண்காணிச்சுட்டு வரக்கூடியவங்க. அப்ப அவங்க நம்மளை பார்த்துக்கிட்டே வர்றாங்க, நம்ம எந்த மாதிரியான பிரச்சனைகளை கையில எடுக்கிறோம்னு கவனிச்சுட்டு வந்துட்டு இருக்காங்க, நம்ம எதுக்கெல்லாம் சப்போர்ட் பண்ணி போறோங்கிறதையும் அவதானிச்சு வந்துட்டு இருக்காங்க, நம்ம யாரோட கூட நிக்கிறோம் நிக்கலங்கிறதையும் பார்த்துட்டு இருக்காங்க, நம்முடைய அரசியல் நகர்வையும் அவங்க உருவாக்கிட்டு இருக்காங்க. அப்ப அந்த தரப்புல இருந்து ஒட்டுமொத்த மாவட்டத்துல இருந்து காவல்துறை நம்முடைய தலைவர் அவர்களுக்கு கால் பண்ணி இது சரி பண்ண முடியுமான்னு கேட்கிறாங்க. இப்ப விஷயத்துக்கு வருவோம். இங்க பிரச்சனை வந்து எது அப்படின்னு பார்த்தோம்னா, அந்த ரெண்டு ஊர் உட்கார்ந்து பேசியிருந்தாங்கன்னா பிரச்சனை இல்லை. நான் சொன்ன மாதிரி மளிகை கடைக்காரன் மளிகை கடையை வச்சுக்கோங்க, காய் கடைக்காரன் காய் கடையை வச்சுக்கோங்க அப்படின்னு. ஆனா பிரச்சனை என்னன்னா, இந்த ஊர்ல இருக்கிறது நம்ம ஆளுக்கு தான் அதிகம், அந்த ஊர்ல இருக்கிறது நம்ம பயிலுக்கு தான் அதிகம். அப்ப யாருன்னா ஆதரவை தேடுறது. யாரை ஜெயிக்க போறா அப்படின்னா, தன்னோட கூட பிறந்த அண்ணனே ஜெயிக்கிறதுக்கு ஆள் தேடுவாங்க, இல்ல பக்கத்துல நம்ம தாத்தா ஒத்த வயித்துல பிறந்திருப்பாங்க, ஒத்த தட்டுல தின்றுப்பாங்க, ஒரு பாயில படுத்து தூங்கிருப்பாங்க. அப்போ இவங்களை ஜெயிக்கிறதுக்கு யாரை தேடுறா, ஒன்னா நம்பர் ஊர்லயே ஒன்னா நம்பர் கலிசட அயோக்கிய பயல்களை கூட்டிட்டு அவன் வந்து டேஞ்சரஸ் அரசியல்வாதி, விஷமிகளா இருப்பானுங்க. ஒரு நல்ல அரசியல்வாதிக்கு அழகு என்னன்னா ஒற்றுமையை பேணணும். ஒரு ஊர் எடுத்துக்கிறோம், ஒரு சின்ன ஊராட்சி இல்ல ஒரு பேரூராட்சி இல்ல ஒரு ஒன்றியம் இல்ல ஒரு தொகுதி, மக்கள் மத்தியில ஒற்றுமையை பேணக்கூடிய ஒரு மனுஷன் தான் நல்ல அரசியல்வாதியா சொல்ல முடியும். ஆனா இவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, சிக்கிச்சா ஒரு நல்ல காரணம், இந்த ரெண்டு ஊரும் எப்ப பார்த்தாலும் ஒற்றுமையா ஓட்டு போட்டுட்டு இருக்காங்க. அப்ப இந்த ரெண்டு ஊரும் ஓட்ட ரெண்டா உடைச்சோம்னா சரியா இருக்கும்ட்டு அவன் என்ன பண்றான்னா, இந்த ஊருக்கு சப்போர்ட் பண்ணிட்டு ஒரு அரசியல்வாதி வருவான்ல, இவனை பழி வாங்குறதுக்காக அந்த ஊரை பயன்படுத்துறான். அதே மாதிரி அந்த ஊருக்கு சப்போர்ட் பண்ணிட்டு ஒரு அரசியல்வாதி வர்றால அவனை பயன்படுத்துறதுக்காக பழி வாங்குறதுக்காக இந்த ஊரை பயன்படுத்தி இந்த அரசியல்வாதி பயன்படுத்துறான். அப்போ அன்பார்ந்த பெரியவர்களே, இந்த இங்க உட்கார்ந்து இருக்க நம்ம என்ன மாதிரியான ஒரு கேவலமான ஒரு அறியாமையில இருக்குங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். நம்ம இவ்வளோ இந்த 20வது நூற்றாண்டுல இத்தனை வருஷத்துக்கு பிறகு எத்தனையோ சமுதாயங்கள் முன்னேறி மேல போயிட்டாங்க. நம்ம இன்னும் அவங்களோட கம்பேர் பண்ணி 50 வருஷம், 30 வருஷம், 20 வருஷம் பின்தங்கி இருக்கும். கல்வியிலையும் சரி, பொருளாதாரத்திலையும் சரி, வேலை வாய்ப்புலையும் சரி, ஒரு பிரச்சனையை அணுகிறதுலயே பின்தங்கி இருக்கும். இந்த மாதிரியான பிரச்சனைகள்லாம் ஒரு ரெண்டு ஊர் பேசி தீர்க்க வேண்டிய பிரச்சனை இல்ல. நம்முடைய தலைவர் கே கே செல்வகுமார் அவங்க ஒரு இடத்துக்கு வர்றாங்க அப்படின்னா ரெண்டு எப்பவுமே நீங்க விசாரிச்சு பாருங்க, தலைவர் வந்த ஊர்களுக்கெல்லாம் என்ன பேசினாருன்னு, ரெண்டு ஊரும் சமாதானமா போங்க அப்படிதான் பேசுவார். ஆனா மத்த அரசியல்வாதி அப்படி சொல்ல மாட்டான். நீங்க விசாரிச்சு பாருங்க, எப்பா நீ விடு நான் பாத்துக்கிறேன், அவனை முடிச்சு விட வேண்டியது என்னோட வேலை, அவங்க எப்படி பண்ணாங்க பார்த்து என்னை நம்பி வண்டியில போ அப்படிம்பாங்க. ஆனா என்னைக்காவது நம்ம தலைவர் வந்து அந்த மாதிரி சொல்லியிருப்பாங்களா அப்படின்னா அந்த மாதிரி அறவே கிடையாது. ஏன்னா இந்த சமுதாயத்தை உயிரினும் மேலாக நேசிக்கக்கூடிய ஒரு மாமனிதர்.